ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம் இந்த ஆயிலையும் தரும்படி எழுதி கொள்கிறோம் மேலும் அவருடைய மகத்தார்களையும் உறவினர்களையும் மகன் மகள்களையோ பேரண்டையும் ஆசிர்வதியும் நல்ல உடல் சுகத்தையும் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சேலத்தில் அன்பு இல்லம்னு சொல்லி ஒரு ஸ்கூல் தாங்க சின்ன குழந்தைங்களுக்கு மூளை வளர்ச்சி ரொம்ப குறைவாக இருக்கிற குழந்தைங்களுக்கு உடல் உறுப்புகளில் சிறிது குறைபாடுகள் இருக்கிற குழந்தைங்களுக்கும் வந்து இது மாதிரி ஸ்கூலை வச்சு அவங்களுக்கு வந்து அதை வந்து சரி பண்ணி வாழ்க்கை நடைமுறையை சொல்லி எப்படி இருக்கணும் அப்படிங்கிற டிசிப்ளின்லாம் சொல்லி கொடுக்குறாங்க ஒரு கிறிஸ்டியன் ஸ்கூல் தான் இது இதுக்கு நாங்கள் வந்து குழந்தைங்களுக்கு ஃபுட்டு ஸ்பான்சர் பண்ண வீடியோ தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன் குழந்தைங்க எல்லாருமே ரொம்ப பொறுமையாக நாங்கள் ஃபுட்டு ஒவ்வொன்றா அந்த சிஸ்டர் தான் போட்டு கொடுக்குறாங்க ஃபஸ்ட்டு குழந்தைக்கு நான் கொடுக்குறேன் பாருங்கள் ஃபஸ்ட்டு குழந்தைக்கு நான் கொடுக்குறேன் இந்த குழந்த கையில் வாங்கிக்கிட்டு தேங்க்யூ அம்மா சொல்லுது அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு ப்ராக்டிஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க அதே மாதிரி சில குழந்தைங்க வந்து ப பாருங்க இந்த பக்கம் பாய்ஸ் தனியாக கேர்ள்ஸ் தனியாக உட்கார வச்சுருக்காங்க பசி எடுக்கிற குழந்தைங்க ரெண்டு கையுமே தூக்கி காமிக்கிறாங்க எங்களுக்கு ரொம்ப பசிக்குதுன்னு சொல்லி நான் வந்து எந்திரிச்சி வந்தெல்லாம் கேட்குறதெல்லாம் கூட இல்லை அந்த சிக்னலை பார்த்துட்டு அவங்க வந்து உட்காந்த இடத்துல சிஸ்டர் வந்து கொடுக்குறோம் கொடுக்குறோம் பொறுமையா இருங்கன்னு சொன்னால் பேசாமல் இருந்துக்கிறாங்க எல்லா குழந்தைங்களுமே வாங்கினதும் நன்றி அம்மான்னு சொல்கிறாங்க சில குழந்தைங்க வந்து இங்கிலீஷில் தேங்க்யூ சிஸ்டர்னு சொல்கிறாங்க சில குழந்தைங்க அவங்களே சாப்பிட்டுடுறாங்க சில குழந்தைங்க வந்து அப்பளம் மட்டும் சாப்பிட்டுட்டு அப்படியே சாப்பாட்டையே பார்த்துட்டு பார்த்துட்டே உட்காந்துட்டு இருக்காங்க அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த வேலை செய்கிற சிஸ்டர்ஸு அப்புறம் டீச்சர்ஸ் எல்லாம் இருக்காங்க நிறையா டீச்சர்ஸ் அவங்களே வந்து ஸ்கூலில் எடுத்து ஊட்டிட்டுறாங்க ஆனால் எல்லாமே அமைதியாக அந்த அளவுக்கு அவங்க டிசிப்ளின் எல்லாம் சொல்லி ரொம்ப நீட்டாக அவங்களுக்கு வந்து பழக்க எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க எல்லாருக்கும் யூனிஃபார்ம் தான் கொடுத்துருக்காங்க பாருங்கள் இந்த பாய்ஸ் படின்னு நாங்கள் சாப்பாடே வைக்கல ஆனால் அந்த குழந்தைங்களும் அப்படியே பா பொறுமையாக பார்த்துட்ருக்காங்க தட்டம் வர்ற வரைக்கும் எந்திரிக்காமல் பிடிக்காமல் ஒரு சிலதுங்க வந்து எந்திரிக்கிறப்ப அந்த நர்ஸ் இது சிஸ்டர்ஸ் வந்து உக்காருக்கணுன்னு சொன்னால் உக்காந்துக்கிறாங்க பேசாமல் அந்த ரெண்டு பசங்க வந்து கையை தூக்கி பசிக்குதுன்னு சொல்லி கூட ஆக்ஷன் பண்ணுறாங்க இங்கே ஒவ்வொரு தட்டமாக போட்டு போட்டு கொடுப்பாங்க அவங்களுக்கு தெரியும் எந்த குழந்தைங்களுக்கு எந்த அளவுக்கு சாப்பாடு போடணும் அப்படிங்கிறது தெரிகிறதுனால வரிசையாக ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் குழந்தைங்களுக்கு ஆகிற மாதிரி ஃபுட்ஸு சாம்பார் சில குழந்தைங்க பொரியல் சாப்பிட மாட்டாங்க அந்த மாதிரி பொரியல் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு பொரியல் இல்லாமையும் அப்பளம் மட்டும் சில குழந்தைங்க முன்னாடி சாப்பிட்டுடுவாங்க அவங்களுக்கு அப்பளம் வைக்காமையே சாப்பிட்ட தான் அப்பளம் கொடுப்போம்னு சொல்லி விட்டுடுறாங்க அந்த மாதிரியெல்லாம் வந்து இவங்க வளர்க்குறேன்னு பாருங்க இவங்க வாங்கிட்டு போகிற இந்த சிஸ்டர் வந்து அங்கே ரொம்ப முடியாமல் படுத்துக்கிட்டே இருக்குது அந்த பையனால் வந்து உட்கார கூட முடியாது அந்த குழந்தைக்கு அந்த குழந்தைக்கு ஊற்றத்தில் தான் இவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க கட்டத்தில் என் கையில் இருந்து வாங்கிக்கிட்டாங்க ஆனால் எங்களுக்கு வந்து மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது இந்த நாளில் நான் வந்து ஃபுட்டு ஸ்பான்சர் பண்ணது வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸ் போடுங்கள் நல்லா ஹெல்த்தியாகவே கொடுக்குறாங்க முள்ளங்கி முருங்காய் எல்லாம் போட்டு சாம்பாரும் நிறையா வெஜிடபிள்ஸ் போட்டு கொடுக்குறாங்க சாம்பாரில் அதே மாதிரி பொய்யலும் புடலங்காயும் மீல் மேக்கரும் கலந்து பொரியலாம் செஞ்சு கொடுக்குறாங்க ரவா கேசரியும் செஞ்சுருந்தாங்க அதை வந்து ஈவினிங் ஸ்நாக் மூணு மூன்றரைக்கு வந்து ஸ்நாக்ஸ் கொடுப்பாங்களாம் அதுக்கு வச்சு கொடுத்துர்லாம் இப்போ கொடுத்தா குழந்தைங்க சாப்பிடாதுன்னு சொல்லி அதையும் வந்து தனியாக எடுத்து வச்சுக்காங்க எங்களுக்கு காமிச்சாங்கன்னா ரொம்ப நல்லா பராமரிப்பு பண்ணுறோம் குழந்தைங்களுக்கு நல்ல டிசப்ளின் சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள் ஒவ்வொரு குழந்தையுமே பசி பசித்து நல்லா ருசிச்சு சாப்பிட்ற அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க சில குழந்தைங்க சாப்பிட முடியாமல் அப்படியே உட்காந்துட்டே இருக்கும் அவங்களுக்கு வந்து டீச்சர்ஸு நான் அந்த சிஸ்டர்ஸ் வந்து ஊட்டுவாங்க ஸ்பூனில் பக்கத்துலேயே போய் உக்காந்து ஊட்டிடுவாங்க ஆனால் எல்லாம் சாப்பாடு அப்போ தான் அந்த குழந்தைங்க சாப்பிட்டு இல்லைனா தட்டியே அந்த அப்பளம் மட்டும் சாப்பிட்டுட்டு சிலது பொரியல் மட்டும் சாப்பிட்டுட்டு உட்காந்துகிட்டே இருப்பாங்க இப்போ இதில் வந்து நானும் என்னுடைய ஹஸ்பண்ட் ரெண்டு பேரும் மட்டும்தான் ஃபுட்டு கொடுத்துட்ருக்கோம் குழந்தைங்களுக்கு அங்கே பெரிய ஒரு டீனேஜ் பாய்க்கே கூட கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்கிறதுக்கு அவருக்கே இருக்கார் இன்னொருத்தர் அந்த மாதிரியான சீனியர் குழந்தைங்களே இங்கே நிறையா பேர் இருக்காங்க அந்த உடம்பு சரியில்லாமல் மூளை வளர்ச்சி கன்றி உடல் உப்புகளில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கிற குழந்தைங்களும் நிறையா வந்து இருக்காங்க இவங்களுக்கு வந்து வெறும் ஸ்நாக்ஸ் மட்டும் கூட ஈவினிங் டைமில் ஸ்பான்சர் பண்ணலான்னு சொன்னாங்க அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி ஏதோ ஒரு ஸ்நாக்ஸு கேக்கு இல்லை சமோசா கப்ஸு பிஸ்கட் அது மாதிரி ஏதோ ஒன்று கூட நீங்கள் ஸ்பான்சர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க நாங்கள் ஒரு தடவை நான் வெஜிடேரியன் ஃபுட்டு ஒரு தடவை லாஸ்ட் இயர் கொடுத்தோம் சிக்கன் பிரியாணி அதை ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட்டாங்க அது அவங்களே எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிடுறாங்க அவங்க குழந்தைங்களுக்கு ஆகிற மாதிரி காரம் கம்மியாக போட்டு ஸ்பைசஸ் எல்லாம் கம்மியாக போட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் அவர் லைக் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் நான் மறுபடியும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன்ப்ப